அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸை, ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பணம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த பணம் ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட மணி மேனிஃபெஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட பயிற்சிகளை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தது, அதில் சுக்கிரன் எப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக நிறைய பணங்கள் தடையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சுக்கிரனை தான் முக்கியமாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சுக்கிரன் தான் கை செலவுக்கு இருக்கிற பணங்கள், ஃபேமிலியை ரன் பண்ணுறது, அன்றாட செலவுகள், பெட்ரோல் போடுறது, ரீசார்ஜ் பண்ணுறது, ஒரு ட்ரிப்பு போகிறது, மருத்துவ செலவுகள், வீக்கெண்டான ஒரு பார்ட்டி அல்லது நான்வெஜ் எடுக்கிறது, இந்த மாதிரி அனுதினத்துக்கான செலவுகளை குறிக்கிறது சுக்கிரன். சிறு பணம், லிக்விட் கேஷ், இந்த பணத்தை குறிக்கிறது சுக்கிரனாக இருக்கிறதுனால சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இப்போ நம்ம சொல்கிற அமைப்பில் இருந்ததுன்னா நீங்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் பணத்துக்கான ஈர்ப்பு விதி பயிற்சியை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவங்கள விட உங்களுக்கு 1% அதிகமாக இந்த பணத்துக்கான ஈர்ப்பு விதி செயல்பட்டு உங்களுக்கான பணம் சீக்கிரமாக கிடைக்கும். அது என்ன சார் அமைப்பு அப்படின்னா, சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலேயோ லக்னாதிபதி கூடயோ அல்லது சந்திரனோடையோ ஏதோ ஒரு வகையில் பார்வையில் அல்லது சேர்க்கையில் தொடர்பில் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பணத்துக்கான ஈர்ப்பு விதி பயிற்சியை பண்ணும்போது அது சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தசா அல்லது புத்தி நடத்துகிற கிரகத்தோட இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கணும், பார்வையில் இருக்கணும் அல்லது சேர்ந்திருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது உங்களுக்கான பணம் சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் மற்றவங்களை விட. இது பேசிக்கான அமைப்பு. இது இல்லாமல் கோச்சாரத்தில் லக்னத்து கூடயோ லக்னாதிபதி கூடயோ அல்லது சந்திரன் கூடயோ அல்லது தசா அல்லது புத்தி நடத்துகிற கிரகத்தோடையோ சுக்கிரன் பார்வை அல்லது சேர்க்கை இருக்கிறப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பண ஈர்ப்பு பயிற்சியை விருப்பமாக ஆழமாக சரியான முறையில் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கான பண தேவை பூர்த்தியாகும். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சுக்கிரன் இப்படியான அமைப்பில் இருக்குது அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த பணம் சார்ந்த ஈர்ப்புக்கான அதிர்வு, ஆழ்மன பதிவு, அந்த ஃப்ரீக்குவன்சி பண ஈர்ப்புக்கு மேட்சாக இருக்குது. அதை நீங்கள் அந்த டயத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க போடுற எஃபர்ட்டை விட உங்கள் எஃபர்ட்டில் சீக்கிரமாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொன்னோம். இந்த கோச்சாரத்தில் அப்படின்னு சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் வரும். அதே மாதிரி தசாபுத்தி அப்படிங்கிறது அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் வரும். ஆனால் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட சுக்கிரன் அமைப்பு இருக்கிறவங்க தான் இன்னும் அதிகமான ஒரு வாழ்நாள் முழுவதும் கூட அந்த வைப்ரேஷன் தங்களுக்குள்ளே இருந்து பண ஈர்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் பொதுவாக சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த தொடர்பு இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பண ஈர்ப்பு உண்டு. நீங்களுமே அந்த பயிற்சி பண்ணால் உங்கள் பண தேவைக்கான அனைத்து தேவைகளுமே பூர்த்தியாகும். இது இல்லாமல் இந்த லிக்விட் கேஸை குறிக்கிற பாவகம் அப்படின்னா ரெண்டாம் பாவகம்.
ஸோ ரெண்டாம் அதிபதி லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ சந்திரனுடையோ தசாபுத்தி நடத்துகிற கிரகத்தோடையோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ தொடர்பில் இருந்ததுன்னா நீங்களுமே இந்த பண ஈர்ப்பு விதி பயிற்சியை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பண தேவை பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் மற்றவங்களை விட. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இந்த அமைப்பு இல்லாதவங்க என்ன சார் பண்ணுறது, பணமே கிடைக்காதா, என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காதா அப்படின்னா அப்படி இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். இவங்க இதுக்கு முன்னாடி அந்த பணம் சார்ந்த ஏதோ செயல் செஞ்சுருக்காங்க, அதனால அந்த உணர்வுகள், எண்ணங்கள், உணர்ச்சிகள், சம்பவங்களுக்கான அதிர்வு இவங்க ஆள் மனசுல இருக்குது. அந்த அதிர்வு பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். மற்றவங்களை விட 1% 2% அல்லது 5% 10% அதிகமாக அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஈர்ப்பு விசை இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மித்தபடி எல்லாருமே பணத்தை ஈர்க்கிறதுக்கான பயிற்சியை சரியான முறையில் நேர்மையாக கரெக்டாக புரிஞ்சு ஃபாலோ பண்ணீங்க, அதுக்கான அலைன்மெண்ட்ல உங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் பணம் வந்து சேரும். சுக்கிரன் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கான பணம் வந்து சேரும். மற்றவங்கள விட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 9th முடிச்சு 10th போகிறீங்க. ஒருத்தர் வந்து அந்த 9th லீவ்லேயே உட்காந்து 10த்துக்கான போயம் எஸ்எஸ் எல்லாம் ஒரு 2-3 தான் படிச்சுட்டாருன்னு வச்சுக்கலாம். நீங்கள் படிக்காமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அப்புறம் ஸ்கூல் ஆரம்பித்த உடனே நீங்களும் போய் அந்த உங்களுக்கான பாடம் எடுக்கும்போது உங்களுக்கான டைம் கொடுக்கும்போது அதை மனப்பாடம் பண்ணி படித்து பரீட்சையில் ஆஃப் இயர்லி எக்ஸாமில் குவார்டர்லி எக்ஸாமில் எழுத தான் போகிறீங்க. அவர் முன்னாடியே படித்ததுனால கொஞ்சம் நீங்கள் படிக்கிற நேரத்தில் அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார், வேறு எதுக்காக யூஸ் பண்ணுவார், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர ரெண்டு பேருமே அந்த போயமை, அந்த எக்ஸாமை, அந்த எஸ்ஏயை எழுத தான் போகிறீங்க. ஸோ இது மாதிரி தான் இந்த அமைப்பு இல்லைனாலும் நீங்கள் ஒரு பயிற்சியை தொடர்ந்து பண்ணும்போது புரிதலோட சரியான முறையில் உங்கள் அதிர்வை பண ஈர்ப்புக்கு ஏற்ற மாதிரி வைக்கும்போது உங்களுக்குமே கிடைக்கும். அவங்களுக்கு 1% அதிகமாக கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது உங்களுக்குமே அதே அளவு பணம் கிடைக்க 100% வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. இது பண ஈர்ப்புக்கு ஹாரஸ்கோப் எப்படி பயன்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பாவமும் வேலை, தொழில், குடும்பம் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எப்படியான மனநிலை உருவாக்கும், அதை எப்படி கையாளணும், அதில் பாசிட்டிவ்ஸ் என்ன, அதில் என்ன பாசிபிலிட்டி என்ன, நம்ம ஹாரஸ்கோப்பில் என்னென்னலாம் பண்ணலாம், அந்த உணர்வு அந்த அதிர்வை வச்சு நம்மளோட வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கட்டணத்தின் பேரில் அதை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவைன்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.